உலக வரலாற்றில் முதன் முறையாக ரயிலிருந்து ஏவுகணை சோதனையை நடத்தி இந்திய புதிய அத்தியாயத்தை படைச்சிருக்குங்க. நேற்று செப்டம்பர் 25, 2025லைங்க நேற்று வந்து இந்த ஏவுகணை சோதனையை ரயிலிருந்து இந்த சோதனையை நடத்தி அதனுடைய வீடியோ வெளியிட்டிருக்குங்க இந்தியா. நீங்கள் நியூஸ் பார்த்தீங்கனாலே அதனுடைய முழுமையான விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். நியூஸ் பார்த்தீங்கன்னா அதனுடைய முழுமையான விளக்கத்தையும் அதனுடைய புகைப்படங்களையும் வீடியோக்களையும் பார்க்கலாம். ரயிலிருந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க அந்த ஏவுகணைங்க. இதனுடைய ஆரம்பம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அப்துல் கலாம் இருக்குங்களா, அக்னி ஏவுகணை ஃபஸ்ட்டு ஆரம்பித்து உருவாக்கப்பட்டது வந்து அப்துல் கலாம் தான் உருவாக்குனார் இல்லைங்களா. அதனுடைய படிப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து அதனுடைய மேம்படுத்தப்பட்ட அமைப்புங்க 1 2 3 வெர்ஷனாக அப்படியே வந்துங்க அது மேம்படுத்தப்பட்ட அமைப்பு வந்துங்க அக்னி பிரைம் அப்படிங்கிறது இந்த ஏவுகணைங்க ரயிலிருந்து ஏவி இருக்கிறாங்க. இது வந்து எங்கேருந்து ஏவுனது அப்படின்னே கண்டுபிடிக்க முடியாதுங்க. ரயிலில் எங்கேருந்து வேணாலும் நம்ம ஏவலாங்க. அந்த யாருமே இதை வந்து எந்த இடத்துலேருந்து ஏவுனாங்கிறத கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு இது வந்து மேம்படுத்தப்பட்ட நவீன தொழில்நுட்பத்தோடு அமைச்சிருக்கிறாங்க. அதனுடைய சிறப்பு அம்சம் இதுதாங்க. எடை குறைவுங்க, இலக்கை நோக்கி வேகமாக பாயக்கூடியதுங்க. 2000 கிலோமீட்டர் வேகத்தில் போகக்கூடியதுங்க. நீளம் வந்து முதல்ல இருந்த அக்னி ஏவுகணை விட நீளம் குறைவுங்க. அதே மாதிரி அதனுடைய டயாமீட்டர் அகலமும் குறைவுதாங்க. இது பார்த்திங்கன்னா இது நம்முடைய இந்திய பாதுகாப்பு துறையில் அடுத்ததாக இது சேரப்போகுதுங்க. இது ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா 2021 ஜூனில் முதன்முறையாக அந்த சோதனை ஆரம்பிச்சிருக்கிறாங்க அக்னி ஏவுகணைங்க. அது வந்து தரைத்தளத்திலிருந்து ஏவி இருக்கிறாங்க. இது மாதிரி படிப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து இது வந்து ஐந்தாவது சோதனைங்க அப்படிங்கிறது வந்து இது வந்து ஐந்தாவது சோதனை. அதாவது இந்தியாவுடைய பாதுகாப்பு துறை வல்லமைக்கான சான்றாக இது இருக்குங்க. இந்தியாவின் அறிவியல் திறன் மற்ற உலக நாடுகள்லாம் வந்து நம்ம இந்திய தொழில்நுட்பத்தில் நம்ம எவ்வளோ தூரம் முன்னேறி இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வெளிக்காட்டும் விதமாக இந்த அக்னி பிரைம் ஏவுகணை சோதனை வந்து வெளிப்படுத்துதுங்க. மற்ற உலக நாடுகளில் விட இந்த திட்டத்தை ரஷ்யா, அமெரிக்கா, சீனா இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த திட்டத்துக்கான ஏற்பாடுகளை பண்ணி இருக்கிறாங்க. ஆனால் செயல்படுத்தலைங்க. நம்ம இந்தியா தான் இதை செயல்படுத்தி இருக்குதுங்க வெற்றிகரமாக.